வணக்கம் நண்பர்களே. நம்ம தேச தலைவர்கள் அப்படின்னு இன்றைக்கி வரலாற்று பதிவுகளை நிறைய படிக்கிறோம். தேசத்துக்காக தங்களோட வாழ்க்கையே அர்ப்பணித்து ஆங்கிலேயர் ஆட்சியில் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி சிறை சென்று தங்களோட வாழ்நாட்களை சிறையிலேயே கழித்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. மக்களோட மனசில் ரொம்பவும் இடம் பிடித்த தேச தலைவர் வ உ சிதம்பரனார் அவருடைய நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடச்சிருக்கு. ஆ இரா வெங்கடாச்சலபதி எழுத்தாளர் அவர்கள் எழுதிய திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அப்படிங்கிற ஆய்வு நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. மத்திய அரசின் சார்பில் நாட்டில் உள்ள இருபத்தி ஓரு மொழிகளில் வெளியாகும் சிறந்த படைப்புகளை தேர்வு செய்து ஒவ்வொரு ஆண்டும் சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டு வருது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டு எட்டு கவிதை புத்தகங்கள், மூன்று நாவல்கள், இரண்டு சிறுகதைகள், மூன்று கட்டுரைகள், மூன்று இலக்கிய விமர்சனங்கள், ஒரு நாடகம் மற்றும் ஒரு ஆய்வு புத்தகம் அப்படின்னு சாகித்ய அகாடமி விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இந்த விருது பெறுவோருக்கு ஒரு பதக்கமும் ஒரு லட்சம் பரிசு தொகையும் வழங்கப்படும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விருதாளர்கள் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டிருக்கு. அதில் தமிழ் பிரிவில் திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சி யு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அப்படிங்கிற ஆய்வு நூலுக்கு அகாடமி விருது வழங்கப்பட்டிருக்கு. இதை எழுதிய ஏ ஆர் வெங்கடாஜலபதி ஐயா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. தமிழ் பேராசிரியர் எழுத்தாளர் ஆ இரா வெங்கடாஜலபதி எழுதிய திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு என்ற நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் தேதி வ உ சி கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அவர்கள் மீது நடத்தப்பட்ட அடக்குமுறையின் தொடர்ச்சியாக மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டது. இந்த எழுச்சி குறித்தும் அதன் விளைவுகளையும் இந்த நூல் ரொம்ப விரிவாக ஆராயும் வகையில் அமைந்திருக்கு. இந்த விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட வெங்கடாஜலபதி ஐயா அவர்களுக்கு பல துறைகளிலிருந்தும் பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்குது. எப்போதோ நடந்த நிகழ்ச்சி, யாரோ ஒரு தேச தலைவர் அப்படின்னு இல்லாமல் நம்ம தேச தலைவர், நம்ம நாட்டில் நடந்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி இந்த ஆய்வு கட்டுரையை நிறைய பேர் படிக்கிறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. இந்த புத்தகங்களை எல்லாம் படிக்கும்போது நம்ம தேச தலைவர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது இன்றைய தலைமுறைக்கு தெள்ள தெளிவாக விளங்கும்.
வ உ சி அவர்களுடைய ஒரு புத்தகமே பல்வேறு மாற்றங்களை நம்மோட மனசில் ஏற்படுத்தும். எத்தனையோ தேச தலைவர்கள் நம்ம நாட்டுக்காக இன்னுயிர் நீத்திருக்காங்க. ஆங்கிலேயர் ஆட்சியில் அடிமைப்பட்டு கிடந்த நம்ம எல்லாரையும் விடுதலை காற்றை சுவாசிக்க வைத்த அனைத்து தேச தலைவர்களுக்கும் நம்முடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கலாம். அவருடைய வரலாற்று பதிவுகளை ஆய்வு கட்டுரையாக எடுத்து நம்ம எல்லாருக்குமே தொகுத்து வழங்கிய ஆ இரா வெங்கடாஜலபதி ஐயா அவர்களுக்கும் நம்மோட வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.